ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சாமுவேலின் இரண்டாவது புஸ்தகம் 5வது அதிகாரம் 20வது வசனம். தாவீது பாகால் பிராசிமுக்கு வந்து அங்கே அவர்களை முறியடித்து தண்ணீர்கள் உடைத்து ஓடுகிறது போல கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைத்து ஓடப்பண்ணினார் என்று சொல்லி அது நிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பிராசிம் என்று பெயரிட்டான். தாவீது ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டான் என்று பெலிஸ்தர்கள் கேட்டபோது தாவீதை தேடும்படி ரெப்பாயீம் பள்ளத்தாக்கிலே பாளையமிறங்கி இருந்தார்கள். பெலிஸ்தருக்கு விரோதமான யுத்தத்திற்கு போகலாமா? கர்த்தர் அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று தாவீது தேவனிடம் விசாரித்ததற்கு, நீ போ, நிச்சயமாய் ஒப்பு கொடுப்பேன் என்று கர்த்தர் சொன்னபோது தாவீது பாகால் பிராசிமுக்கு வந்து தண்ணீர்கள் உடைத்து ஓடுகிறது போல எதிரிகளை முறியடிக்க கர்த்தர் கிருபை கொடுத்தார். அவர்கள் தங்கள் விக்கிரகங்களை எல்லாம் விட்டுவிட்டு ஓடி போனார்கள். தாவீதும் அவனுடைய ஆட்களும் விக்கிரகங்களை சுட்டெரித்து போட்டார்கள். மறுபடியுமாக பெலிஸ்தர்கள் யுத்தத்துக்கு வந்தபோது தாவீது மறுபடியும் தேவனிடம் விசாரித்தான். முசுக்கொட்டை செடிகளை நுனியில் செல்லுகிற இரைச்சலை நீ கேட்கும்போது யுத்தத்துக்கு புறப்பட்டு போ, கர்த்தர் உனக்கு முன்பாக யுத்தத்துக்கு புறப்பட்டிருப்பார் என்ற தேவனுடைய வாக்கின்படி அவன் சென்று யுத்தத்தை நடப்பித்த போது கர்த்தர் மகா பெரிய வெற்றியை அவனுக்கு கொடுத்தார். என்னிலும் அதிக பலவானாய் இருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார். என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று தாவீது தேவனை துதித்து பாடினான். உம்மாலே எங்கள் சத்துருக்களை கீழே விழத்தாக்கி எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை உம்முடைய நாமத்தினாலே மிதிப்போம். என் வில்லை நான் நம்பேன், என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை. நீரே எங்கள் சத்துருக்களை நின்று எங்களை ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர் என்று தாவீது தேவன் தனக்கு ஒத்தாசையாக உறுதுணையாக நின்று யுத்தத்திலே ஜெயம் கொடுத்தமைக்கு அவன் நன்றி பலி செலுத்துகிறான். தாவீது ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவுடன் பெலிஸ்தர்கள் யுத்தத்துக்கு வந்தது போலவே நாம் தேவனுடைய பிள்ளைகளான உடனே, தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்களான உடனே சத்ருவானவன் நமக்கு எதிராக யுத்தம் செய்ய வருவான். நாம் தேவனை நம்பி சார்ந்து இருக்கும்போது தண்ணீர்கள் உடைத்து ஓடுகிறது போல சத்ருவானவன் நமக்கு முன்பாக மடங்கடிக்கப்பட்டு போவான். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதுனால சத்துருவை மேற்கொள்ளத்தக்கதான பலத்தையும் கிருபையும் கர்த்தர் நமக்கு அருளி செய்கிறார். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, பெலிஸ்தர்கள் தாவீதுக்கு எதிராக வந்தபோது தாவீதோடு கூடவே இருந்து அவனுக்கேற்ற ஆலோசனைகளை சொல்லி யுத்தத்திலே அவனுக்கு ஜெயம் கொடுத்தது போல எங்களுக்கு எதிரான சத்துருக்களுடைய யுத்தத்தில் கர்த்தருடைய கரம் கூடவே இருந்து எங்களை பாதுகாத்து எங்களுக்கு ஏற்ற ஆலோசனைகளை கொடுத்து சத்துருக்களை மேற்கொள்ளத்தக்கதான பலத்தையும் கிருபையையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருளி செய்யும்படிக்காக எங்களுடைய கரங்களுக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.